Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் 8 லட்சம் தான். Sri Baby Blue J Coimbatore.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
ஒரே நாளில் 1120 ரூபாய் உயர்ந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமெரிக்காவில் ஃபெடரல் ரிசர்வ் அந்த வங்கி வந்து தன்னுடைய வைப்பு நிதியாக மக்கள் போடுறாங்கல்ல, டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு வட்டி விகிதத்தை 0.25% குறைச்சிருக்காங்க.
கடந்த காலத்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா 1 கிராம் வாங்கின காலம் போய் இன்னைக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணியே 1 கிராம் தான் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா?
இல்லை, முதல்ல இருந்த காலம்லாம் அப்படி இல்லை. 1000 ரூபா சீட்டு போட்டாங்க அப்படின்னா அன்றைக்கெலாம் ஒரு 5000 ரூபா இருந்துச்சு சுமார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போது 1 கிராம் கூட வாங்க முடியாது. தங்கம் விலையேற்றம்ன்றதை வந்து தடுக்கவும் முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, நிறுத்தவும் முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம தான் அதுக்கு தயாராகிக்கணும்.
பொதுவாகவே இந்த தங்கம் விலை உயர்வுக்கு பின்னணியில அமெரிக்கா இருக்கிறதா ஒரு பரவலான ஒரு கூற்று இருக்கு, அது உண்மையா சார்?
கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமே வந்து யூஎஸ் மார்க்கெட்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. நம்ம வந்து வர்த்தகம் பண்ணுறதே ஒவ்வொரு நாடுமே தங்கத்தை வந்து வாங்கணும்னா தன்கிட்ட இருக்கிற அந்நிய செலாவணி டாலரை கொடுத்து தான் வாங்க முடியும். ஏன்னா டாலர் தான் மெயின்.
சார், அப்போ இந்த சாமானிய மக்களுக்கு இப்போ வரக்கூடிய காலத்துல தங்கத்துக்கு மாற்றா ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு நகையை தேடுறாங்க அப்படின்னா அப்போ வெள்ளியை நோக்கி நகருவாங்களா sir?
End of the day தங்கம் தங்கம் தான், அதுக்கு வந்து மாற்று உலோகம்ன்றது கிடையாது. என்னென்னா தங்கம் ஒன்று மட்டும்தாங்க, நிறம் மாறாது, குணம் மாறாது. மற்ற எல்லா பொருளும் பாருங்கள், கலர் கூட ஷேட் ஆகிடும். இனி வரும் காலங்களில் வந்து சொல்லவே முடியாது.
ஏழை எளிய மக்கள் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் கையாளலாம் சார்?
ஒரே ஒரு விஷயந்தான் சிம்பிள், பணத்தை கையில் வச்சுக்கணும், சேமிக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால் சேமிப்பு அப்படின்றது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. 31 டிசம்பர் 2025க்குள்ளேயே பார்த்தோம்னா ஒரு சவரன் 1 லட்ச ரூபான்ற இலக்கை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சாந்தகுமார் Gold Guru அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு மட்டுமே தங்கத்துடைய விலை 2 முறை உயர்ந்திருக்குது. குறிப்பா 560 ரூபாய் காலையிலையும் இப்ப சாயங்காலமும் உயர்ந்திருக்குது. தொடர்ச்சியாக இந்த விலை உயர்வுக்கு என்ன காரணம் சார்?
பல்வேறு காரணங்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு நாட்களில் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
கரெக்டாக இப்போ சொல்லப்போனால் கடைசியாக வந்த இந்த ஏற்றம் அப்படின்னம்னா, அதாவது வந்து ஒரே நாளில் 1120 ரூபாய் உயர்ந்திருக்கு.
ம் உயர்வடைந்திருக்கு.
உயர்ந்து இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தோம்னா 83,380 ரூபாய் அப்படின்ற அளவில் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமெரிக்காவில் ஃபெடரல் ரிசர்வ் அந்த வங்கி வந்து தன்னுடைய வைப்பு நிதியாக மக்கள் போடுறாங்கல்ல, டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு வட்டி விகிதத்தை 0.25% குறைச்சிருக்காங்க.
ம் ஆமா, குறைச்சிருக்காங்க.
அப்படி குறைச்சதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த முதலீட்டாளர்கள் எல்லாமே அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நிறைய பேர் அது லாபத்தை பார்ப்பாங்க இல்லையா?
ஓகே.
ஏன் இதில் இருக்கணும், இதிலேருந்து இவ்வளோ குறைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக இதை எடுத்து வேறு இதில் டைவர்ட் பண்ணுவோம், டைவர்ஃபிகேஷன் அப்படின்னு வர்றச்சே அதை வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ஓகே.
அப்படி தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப அங்கே ஒரு டிமாண்டு க்ரியேட் ஆகுது. அந்த டிமாண்ட் க்ரியேட் ஆகுறப்போ ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு ஹை இப்போ இன்க்ரீஸ் ஆகுது.
இன்க்ரீஸா?
இதனால தான் இந்த ரீசன் இப்போ விலை ஏற்றத்துக்கு உண்டான காரணம்.
சார், இந்த போல தொடர்ந்து தங்கத்தின் விலை உயரும் போது ஏற்கனவே வந்து சாமானிய மக்கள் தங்கம் வாங்க முடியாத ஒரு நிலையில இருக்காங்க. கிட்டத்தட்ட 80,000 கடந்து விற்பனை ஆகுது ஒரு சவரன் தங்கத்துடைய விலை. அப்போ சாமானிய மக்கள் தங்கத்தை வருங்காலத்துல வாங்கவே முடியாத ஒரு சூழல் உருவாகுமா?
இப்படி சொல்ல முடியாது.
ம்.
நம்மளுடைய நிலைப்பாடை கொஞ்சம் உயர்த்திக்கணும், அப்படி தான் சொல்ல வேணும்.
ம்.
நம்மளுடைய வருமானத்தை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண வேண்டியும், செலவினத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டியிருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி தான் வேணா. இப்போ வந்து இதை தடுக்கவே முடியாது. தங்கம் விலை ஏற்றம்ன்றதை வந்து தடுக்கவும் முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, நிறுத்தவும் முடியாது.
ஆமா.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் தான் அதுக்கு தயாராகிக்கணும். ஆனால் சிரமம்தான். நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் வந்து அடுத்தது தங்கத்தில் வாங்கணுன்றப்போ அவங்க கொஞ்சம் சிரமம் தான். என்ன 10 கிராம் வாங்க வேண்டிய இடத்துல 8 கிராம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஓகே. ஆனா 8 கிராம் வாங்குறது அப்படிங்கறத தாண்டி இப்போ நிறைய பேர் சீட்டு போட்டு தான் தங்கம் வாங்குவாங்க. சரி, இப்போ ஒருத்தவங்க ரூ. 1000 தான் சீட்டு போடுவாங்க இல்லையா? அதாவது ரொம்ப கீழ்த்தட்டுல இருக்கக்கூடிய ஒரு மக்கள் 1000 சீட்டு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரூ. 12,000 கிடைக்கும். அதற்கு பிறகு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரூ. 2000 கிடைச்சா கூட 1 கிராம் தானே வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கடந்த காலத்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஒரு ரூ. 1000 கிடைச்சிச்சுன்னா 1 கிராம் வாங்கின காலம் போய் இன்னைக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணியே 1 கிராம் தான் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா?
இல்லை, முதல்ல இருந்த காலம்லாம் அப்படி இல்லை. ரூ. 1000 சீட்டு போட்டாங்க அப்படின்னா அன்றைக்கெலாம் ஒரு ரூ. 5000 இருந்துச்சு. சுமார் 2 வருஷத்துக்கு முன்னாடி ரூ.
ஆமா.
5000 இருக்கப்போ ரூ. 1000 சீட்டு போட்டாங்கன்னா ஒரு 2.5 கிராம் வாங்கலாம்.
வாங்கலாம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போது 1 கிராம் கூட வாங்க முடியாது. ரூ. 1000 சீட்டு போட்டால் இன்றைக்கி இருக்க கணக்கில் ரூ.
ஆ.
10,400 இல்லையா?
ம்.
இன்னும் இது முடியிற சமயத்தில் எப்படி இருக்கும்?
அப்ப இன்னும் அதிகமாயிட்டு இருக்கும்.
இன்னும் அதிகம் 12,000 கிட்ட வந்துடும். வர்றப்போ ஒரு கிராம் தான் மேக்ஸிமம் வாங்க முடியும்.
அவங்க எக்ஸ்ட்ரா போட்டு தான் 1 கிராமே வாங்க வேண்டியிருக்கு.
அந்த மாதிரி தான்.
ஆ.
அதுதான். ஆனாலும் இருந்தாலும் என்ன பண்ண முடியும்?
ம்.
அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அட்லீஸ்ட் 2.5 கிராம் வாங்கினதுக்கு பதில் 1 கிராமாவது வாங்குறோமே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு, அதை ஏற்றுக்கிட்டு, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நாம் இருந்தால் மட்டும்தான் இந்த ரூ.
ம்.
10,000 கொடுத்து வாங்கின தங்கம் அடுத்த 5 வருஷத்தில் ரூ. 20,000 போய் நிற்கும்.
கண்டிப்பா. ம்.
அப்படின்றப்ப பரவாயில்ல அப்படின்னு நமக்குள்ளே ஒரு திருப்தி வரும் இல்லையா?
ம்.
அதனால் வந்து 1 கிராம் இல்லை 1/2 கிராம் வாங்கினா கூட சரி, இதை கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நல்ல ஒரு விஷயமா பார்க்குறேன்.
சார், பொதுவாவே இந்த தங்கம் விலை உயர்வுக்கு பின்னணியில அமெரிக்கா இருக்கிறதா ஒரு பரவலான ஒரு கூற்று இருக்கு. அது உண்மையா சார்?
கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமே வந்து யூஎஸ் மார்க்கெட்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது.
ம்.
இதில் பெரும் பங்கு யாருன்னா யூஎஸ் அண்டு யூகே, அந்த இரு நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் சேர்த்து இந்த கோல்டை ஃபிக்ஸ் பண்ணுறது.
ம்.
அதுவும் பல்வேறு காரணிகள், பல்வேறு விஷயங்கள், இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் ஒன்றுக்கு ஒன்று செயின் லிங்க் மாதிரி இருக்கிறது அப்படின்னா யூஎஸ்எஸ் சார்ந்து இருக்கிறது. ஏன்னா டாலர் தான் மெயின்.
ஆ.
நம்ம வந்து வர்த்தகம் பண்ணுறதே ஒவ்வொரு நாடுமே தங்கத்தை வந்து வாங்கணுன்னா தன்கிட்ட இருக்கிற அந்நிய செலாவணி டாலரை கொடுத்து தான் வாங்க முடியும்.
ம்.
டாலர் வந்து ஒரு காமன் இதாகிடுச்சு, மணி, காமன் மணி.
காமன் மணி ஆயிடுச்சு.
அப்படி இருக்கும் பண்ணுற பட்சத்தில் டாலருடைய ரேட்டு உயர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் தங்கத்தினுடைய பாதிப்பு அதில் இருக்கும்.
இருக்கும். சார், இந்த தங்கம் விலையை நிர்ணயிக்கிறது யார் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ பொருளாதார சூழல் ஒரு முன்னேற்றம் அடையாத பொருளாதார சூழல், இல்லைன்னா ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு பொருளாதார சூழல்ல இருக்கும். உலகளவுல பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள்ல வந்து போர் நடக்குது. இந்த மாதிரியான சூழல்லாம் இதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த தங்கம் விலையை நிர்ணயிக்கிறது மேட்டுக்குடி மக்களா அல்லது அந்த பணத்திலே புரளக்கூடிய அந்த பணக்கார மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதி சார், யார் இந்த தங்கம் விலையை நிர்ணயிக்கிறாங்க?
பணத்திலே புரளக்கூடிய பெரும் முதலீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
முதல். ஓகே.
அவங்கன்னா எப்படின்னா அவங்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
பிக் இன்வெஸ்டர்ஸோடைய நோக்கம் லாபம் சம்பாதிக்கணும்.
கண்டிப்பா.
எந்த ஒரு ட்ரேடு ஜாஸ்தி லாபம் ஈட்டக்கூடிய ட்ரேடோ அந்த சைடில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து லாபத்தை அப்படின்ற பார்க்கும் பட்சத்தில் gold தான் நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குற ஒரு ட்ரேடு.
ம்.
அப்படின்றப்போ இந்த செக்டாரில் அவங்க பணத்தை போடுறாங்க. அதனால் தங்கத்தினுடைய விலை ஏறுது ஒரு பக்கம். மறுபக்கம் அனைத்து நாடுகளுமே இப்போ போட்டி போட்டு தன் வசம் தங்கத்தினுடைய கையிருப்பை உயர்த்தணுன்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது.
ஓகே. இப்ப அவங்க ஒருவேளை இப்ப அனைத்து நாடுகளும் அதிக அளவு தங்கத்தை வந்து தன்னுடைய கைவசம் கொண்டு போறாங்கன்னா இந்த ரேட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பார்த்திங்கன்னா ரஷ்யா, சைனா, இந்தியா இதெல்லாமே வளரும் நாடுகள்.
ம். கண்டிப்பா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெவலப்மெண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க எல்லாமே போட்டி போட்டு தங்கத்தை வாங்குறாங்க. ரஷ்யா பார்த்தோம்னா 2333 டன் கைவசம் வச்சு ரஷ்யா வந்து 5வது இடத்துல இருக்குது.
ம்.
சைனா 6வது இடத்துல இருக்குது. அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா 2280 டன் கைவசம் வச்சுருக்காங்க.
ஓகே.
ரஷ்யா இன்னும் சைனா வந்து ஒரு 53 டன் வாங்கிட்டாங்கன்னா ரஷ்யாவை பின் தள்ளிடுவாங்க. 54 டன் வாங்கிட்டாங்க ரஷ்யாவை பின் தள்ளிடுவாங்க.
பின்தங்கி. ஆ.
அந்த அளவுக்கு இருந்தது. அதே மாதிரி தான் நாம் இந்தியா பார்த்திங்கன்னா 720 டன் கைவசம் வச்சு 10வது இடத்துல இருந்தோம் நம்ம.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இன்றைக்கி 876 டன் கைவசம் வச்சு நமக்கு முன்னாடி இருந்த ஜப்பானையும் நெதர்லாந்தையும் பின்ன தள்ளிட்டு நாம் இப்போது 8வது இடத்துக்கு வந்துட்டோம்.
ம். ஓகே.
அப்படி இருக்குது இப்போ சுச்சுவேஷன். அதனால் நாடுகள் வந்து வாங்க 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 தங்கத்தின் தேவைகளும் அதிகரிக்கும். அதுவும் ஒரு பக்கம் ரேட்டு விலை உயர்றதுக்கு உண்டான காரணம்.
ம். சார், இந்த தங்கத்துடைய விலை இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரீம் எந்த லெவல் வரைக்கும் அட்லீஸ்ட் போய் நிக்கும், ஏதாவது ஒரு இடத்துல தேக்கமடையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல சார்?
இல்லை, தேக்கம் அடையும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து சாதாரண சூழ்நிலைகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி டைமில் தான் ஒரு தேக்கம் வரும்.
ம். ம். ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? சாதாரண சூழ்நிலைன்னா
போரெல்லாம் இல்லாம.
போர் இல்லாமல், ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் அப்படி அங்கே ஸ்டடியாக இருக்குது, நார்மலாக இருக்குது.
ஆ. நார்மலான ஒரு லெவல்ல. ஆ.
ரியல் எஸ்டேட், ஃபினான்ஸு, ரியல் எஸ்டேட்லேயும் கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது.
ம்.
ஃபினான்ஸில் கொஞ்சம் வட்டி விகிதத்தை கொஞ்சம் கூட்டுறாங்க. இந்த அமெரிக்க டாலருடைய மதிப்பு கொஞ்சம் இறக்குது.
ஓகே.
இது எல்லாமே ஒரு சாதாரண ஒரு சூழ்நிலையில இருந்து இதெல்லாமே பல்வேறு காரணங்களால தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்.
இன்னமும் ட்ரம்ப் வந்து ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவு எடுக்காமல், இந்த 50% டேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் சாதாரணமாக இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா தங்கத்தினுடைய விலை அதுவும் சாதாரணமாக நின்றுக்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு இதையும் தாண்டி சில சில விஷயங்கள் இன்னும் நிறைய எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு காரணமும் இருக்குது. அதெல்லாம் வந்துச்சுன்னா தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கும்.
சார், அப்போ இந்த சாமானிய மக்களுக்கு இப்போ வரக்கூடிய காலத்துல தங்கத்துக்கு மாற்றா ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு ஒரு நகையை தேடுறாங்க அப்படின்னா அப்ப வெள்ளியை நோக்கி நகருவாங்களா சார்?
அப்படி சொல்ல முடியாது.
ம்.
எண்ட் ஆஃப் the டே தங்கம் தங்கம் தான்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து மாற்று உலோகம்ன்றது கிடையாது.
ஒரு மாற்றம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் 10 கிராம் வாங்குற இடத்துல 5 கிராம் வாங்குவாங்க, அந்த மாதிரி குறைச்சிட்டு வாங்குவாங்க.
ம்.
என்னென்னா தங்கம் ஒன்று மட்டும்தாங்க எவ்வளோ வருஷம், எவ்வளோ எந்த சூழ்நிலை, நெருப்பில் போட்டாலும் சரி, தண்ணியில் போட்டாலும் சரி, அப்படியே வச்சிட்டாலும் சரி, நிறம் மாறாது, குணம் மாறாது.
ம்.
மற்ற எல்லா பொருளும் பாருங்கள், கலர் கூட ஷேட் ஆகிடும், ஃபேட் ஆகும், அதனுடைய தன்மை மாறும், துரு பிடிக்கும், கலர் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமா. ம்.
ஆனால் தங்கத்துக்கு அது மாதிரி கிடையவே கிடையாது.
ஓகே.
நீங்கள் மண்ணிலேயே 2000 வருஷம் புதைச்சி வச்சிருந்தா கூட அந்த எல்லோ மட்டும் எல்லோவாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அது ஒன்று தான் அதனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். அதையொட்டி தான் இப்போ எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி மாற்று உலோகம் அதில் போகிறாங்களா அப்படின்றது கிடையாது.
ம்.
என்ன இது இருக்கிறதுனால விலை ஏறினதுனால ஒரு 10 to 15% வேணால் போகலாம், அது இருக்க தான் செய்யும்.
ஓகே. ஆனாலும் அந்த தங்கத்துக்கான மதிப்பு அப்படிங்கிறது மாறவே மாறாது.
கண்டிப்பாக மாறாது.
ஓகே சார், இப்போ வந்து தங்கத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஏழை எளிய மக்கள் முன் வராங்கன்னா என்ன பண்ணலாம் சார்?
என்ன பண்ணலாம், நகைச்சீட்டு போடலாம்,
சார், அந்த அந்த நகைச்சீட்டை பத்தி தான் இப்ப நம்ம பேசணும். அப்போ அவங்க 1 கிராம் தானே சார் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்.
வேறு வழி இல்லை இல்லைங்களா?
ம்.
அதுதான் பண்ணணும். நகைச்சீட்டு நான் அதுக்கு தான் முதல்லயே சொல்லிட்டேன் ஒரு வார்த்தை. தன்னுடைய நிலைமையை கொஞ்சம் உயர்த்தணும்.
ம்.
அப்போனா பணத்தை நிறைய சம்பாதிக்கணும். நிறைய சம்பாதிக்கணும், கொஞ்சமாக செலவு பண்ணணும், ஒத்துழைக்கணும்.
பொருளாதாரமும் அதுக்கு ஒத்துழைக்கணும்ல சார். ம்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். நிறைய சம்பாதிக்கணும், குறைச்சி செலவு பண்ணணும்.
ஓகே.
அப்போது சேவிங்ஸ் கொஞ்சம் வரும். அந்த சேவிங்ஸ் போடணும். அப்படின்றப்போ எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போது வந்து gold காயினாவோ ஏதாவது ஒரு வகையில் எடுத்து வச்சிடணும்.
ம்.
இல்லை சீட்டாவோ எடுத்து வச்சுட்டா ஃப்யூச்சரில், ஏன்னா இனி வரும் காலங்களில் வந்து சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன இன்னொரு விஷயத்தில் பார்த்தோன்னா நம்ம இது பண்ணலான்னா, இப்போ ரூ.
ஓகே.
5000 இருந்த தங்கம் சட்டுன்னு ரூ. 10,000 வந்துருச்சு.
10,000 கடந்து போய்கிட்டு இருக்கு. ம்.
என்ன ஒரு 2 வருஷத்தில். ஆனால் இன்னும் இந்த ரூ. 10,000 இருக்க தங்கம் ரூ. 20,000 ஆகும்னா அதுக்கு ஒரு 4 வருஷம் பிடிக்கும்.
ஓகே.
அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அப்படி பார்க்குற பட்சத்தில் இது பரவாயில்ல அப்படின்னு அமௌண்ட் வேணால் பெருசாக இருக்கலாம்.
ஆ.
அந்த பர்சன்டேஜ் வைஸில் பார்க்குறப்போ அது கொஞ்சம் நீண்ட நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஸோ எதிர்காலத்தை சிந்திச்சு இப்பவே சேமிக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அதில் வந்து சில பேர் சொல்லுவாங்க, தங்கம் வாங்காமல் இருந்தால் ரேட்டு குறைஞ்சிரும்.
ஆ.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் 1% கூட நியாயமும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளோதான். ஆனால் இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு. தங்கத்தை வந்து வாங்குறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. நாடுமே ஒவ்வொரு கண்ட்ரியுமே இல்லை வாங்கிட்டு இருக்கு.
கண்ட்ரி.
இப்போது இந்த ரேட்லேயும் வாங்கிட்டு இருக்கு.
சார், இப்போ கடந்த காலத்துலலாம் இந்தியாவில தான் அதிக அளவு தங்கம் மக்கள், இந்திய மக்கள் தான் தங்கத்துல ஆர்வமா இருந்தாங்க. இப்போ மற்ற நாடுகளும் அதுல கவனம் செலுத்துறதுக்கு என்ன காரணம் சார்?
காரணம்னா முதல்ல நம்ம வந்து நகைகளாக ஆபரணமாக தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம்.
வாங்குறோம். ஆ.
இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆபரணமாகவும் பண்ணுறோம், காயினாகவும் பண்ணுறோம், இந்த மாதிரி வாங்கி வைக்கிறோம்.
வாங்கி வச்சுக்கிறோம். ஆமா.
ஆனால் மற்ற நாடுகள், மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை வந்து ஆபரணமாக வாங்கி வைக்கலை. அவங்க யூசேஜ் பண்ணுறதே, ஏன்னா அந்த நாள்லாம் பெரிய குளிர் பிரதேசம்.
ம்.
அதனால் அவங்க வந்து எவ்வளோ போட்டு போனாலும் வெளியில் தெரியாது.
தெரியாது.
எல்லாமே போட்டாலும் ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுவான்.
ஃபுல்லா கவர் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். ம்.
அதனால் அவங்க அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. நமக்கு வந்து அந்த டோனுக்கு, அந்த ஸ்கின் கலருக்கு gold போட்டால் எல்லோ கலர் எடுக்கும். இது அந்த ஆதி காலத்துலேருந்து அப்படியே பழகிடுச்சு.
ம்.
இப்போ வந்து அவங்க எல்லாமே அதனால் அந்த ஆபரணத்து மேலே நாட்டம் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்துட்டாங்க.
ஓகே.
முதல்ல கம்மியாக இருந்தாங்க, இன்றைக்கி ஜாஸ்தி ஆகிட்டாங்க. இது வந்து நிறைய லாபத்தை ஈட்டி தருது. அதனால் அவங்க நிறைய இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ தங்க விலை தொடர்ந்து உயரும் அப்படிங்கிறது தான் தெரிய வருது. அப்ப தங்கம் இல்லாம வேற எதுல இன்வெஸ்ட் பண்ணா அவங்க லாபம் அடையலாம் சார்?
தங்கம் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணணும்னா
இல்ல இந்த gold பத்திரம் அந்த மாதிரி.
அது வந்து gold பத்திரம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்களே, கவர்மெண்ட்டே இது பண்ணிட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க.
ம். இல்ல கடந்த மாதம் ஏதோ ஆஃபர் கொடுத்த மாதிரி பார்த்திருந்தேனே சார்.
இல்லை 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 இல்லை, இன்னும் வரல.
இல்ல.
அப்படி வந்திருந்தால் நிச்சயமாக இன்னும் அதை ஒரு சக்கப்போடு போடலாம்.
அது ஒரு நல்ல திட்டமா இருந்துச்சுல சார்?
நல்ல திட்டம். அது எப்பயுமே நம்ம மக்களே வந்து ஒரு பொருள் இல்லாதப்ப தான் அதை பற்றி ஏங்குவாங்க. தன்கிட்ட ஆமாம், தன்கிட்ட இருக்கிறப்போ அதை பற்றி அதனோட அருமை தெரியாது.
ஏன்னா அதுல வட்டியும் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ம்.
நம் கையில இருந்து ஒரு பொருள் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஐயோ நம்ம விட்டுட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே.
ம்.
அது மாதிரி தான் இந்த தங்கப்பத்திரம். தங்கப்பத்திரத்தெல்லாம் பற்றி நான் நிறைய வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு விஷயம், இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. ஒன்றும் இல்லை, 2019 வெளியிட்ட தங்கம் லாஸ்ட்டில் ஒரு கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்ததில் 52 லட்ச ரூபா ஒரு கிலோ gold.
ம். ஓகே.
அதே இன்றைக்கி ஒரு கிலோ gold 1,11,00,000. அப்போ இரட்டை மடங்குக்கும் மேலே ஆயிடுச்சு இல்லையா?
ஓகே.
அதனால் அது gold பாண்டு நல்ல ஒரு ஸ்கீம் தான். ஆனால் அரசாங்கத்துக்குமே அது வந்து ஒரு லாஸ் ஆயிடுச்சு, அதனால தான் நிப்பாட்டிட்டாங்கன்றாங்க.
லாஸ். சார், இப்போ ஆல்ரெடி இப்போ gold பத்திரத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல சார், அவங்களுக்கான லாபம் தொடருமா அப்போனா?
கண்டிப்பாக தொடரும். ஏன்னா ஒன்ஸ் கவர்மெண்ட் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க.
ஆ. ஓகே.
ப்ராமிஸ் பண்ணி நான் தரேன், இதுக்கு உண்டான டெபாசிட் பண்ணுங்கள், எவ்வளோ அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க. 2.5% இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த வட்டியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது எவ்வளோ முதிர்வு காலம் வருதோ அப்போ வந்து அந்த முதிர்வு தொகையை அரசாங்கம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
கையில கொடுத்துரும். ஸோ ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணவங்க இப்போ லாபம் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக லாபம் தான்.
சார்.
மற்ற துறைகள் ETF, commodities, டிஜி gold இதெல்லாம் கூட போடலாம்.
ம். ஆனா அது நம்பகமா இருக்குமா சார் இந்த டிஜி gold அந்த ஆப்லாம்?
கண்டிப்பாக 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 நம்பகமாக இருக்கும்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் அதுல நம்ம ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏழை எளிய மக்களுக்கு இருக்கும்ல.
இல்லை, அது எப்படின்னா நீங்கள் எந்த கம்பெனியில் போடுறீங்க, அது வந்து ரிசர்வ் பேங்க்குடைய அண்டர் கண்ட்ரோலில் வருதா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் போடணும்,
ம். ஓ. ஓகே. இந்த மாதிரி அப்ப அந்த ஆப்ல போய் இன்வெஸ்ட் பண்றவங்க என்னென்னதெல்லாம் சார் செக் பண்ணணும்? ரிசர்வ் பேங்க்ல வருதான்னு பார்க்கணும்.
பார்க்கணும். அந்த அந்த கம்பெனி எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறது, பாரம்பரியமாக இருக்குது, மார்க்கெட்டில் நல்ல பேரோடு இருக்குதா, ஸ்டாக்கோடு இருக்குதா.
பாரம்பரியமா இருக்குது. ஓகே. ம். ஓகே. ம்.
ஒரு கடைன்னா அந்த ஸ்டாக் இருக்கும். அந்த ஸ்டாக்கு குறைய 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 ஆரம்பிச்சுன்னா அவங்க ஏதோ வேறு ஒரு மாற்று வழியில் போயிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே. ஆ.
அதையும் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அவங்க மார்க்கெட்டில் எவ்வளோ நான் வருஷமாக இருக்காங்க, வியாபாரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போடணும்.
ம்.
இல்லாட்டி அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சும்மா போட்டோம்னா அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் அது நாம தான் பார்த்து உஷாராக இருக்கணும்.
பாதிக்கப்படுறது மக்களா இருப்பாங்க.
மக்களாக தான் இருக்கும்.
கண்டிப்பா சார். இறுதியா ஒரு கேள்வி சார். ஏழை எளிய மக்கள் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் கையாளலாம் சார்? ஒரு டிப்ஸ் மாதிரி.
ஒரே ஒரு விஷயந்தான் சிம்பிள்.
ம்.
பணத்தை கையில் வச்சுக்கணும், சேமிக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். ஒன்று காயினு, இல்லை ஆபரணம், இல்லாட்டி சிட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு வகையாகவும் நம்ம அதில் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி சீட்டு போடுறது நல்ல ஒரு விஷயமாக தான் நான் கருதுறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே சேமிக்க தொடங்கிடுவாங்க.
ஓகே.
அதுக்காக பல சீட்டு போட்டுருவாங்க, நகைகளை வாங்கி வச்சுருவாங்க. தன்கிட்ட எப்பப்போலாம் பணம் வருதோ இது சின்ன சின்ன அமௌண்ட்டாக எஃப்டி போடுவாங்க. எஃப்டி போட்டு அது முதிர்வு தொகை வந்துச்சுன்னா உடனே அதை எடுத்து gold வாங்கிடுவாங்க.
ஓகே.
இது மாதிரி பல ஃபேமிலியை நான் பார்த்துருக்கேன். ஒரு எக்ஸஸ் பேமெண்ட் வருதா உடனே கொண்டு வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் தான் அவங்களுடைய வெற்றிக்கு ஒரு வளர்ச்சி அப்படின்னு பார்க்கலாம். அது இல்லாமல் அந்த கடைசி நேரத்தில் டென்ஷன் ஆக மாட்டாங்க, ரொம்ப கூலாக இருப்பாங்க.
ம்.
நம்ம தான் வந்து மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா, ஐயோ நம்ம வச்சுட்டோமே, இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்ன செலவு பண்ணணும், இவ்வளோ பண்ணணுமேன்னு. அவங்க அந்த இடத்துல ரொம்ப கூலாக இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையும் சேமித்து வச்சுருப்பாங்க. அதனால் சேமிப்பு அப்படின்றது ரொம்ப இன்றியமையாத ஒன்று.
கண்டிப்பா.
அதுவும் நீங்கள் பல வகையான சேமிப்பில் பண்ணலாம். அதுலேயே இருக்கிறதுல இன்றைக்கு சூழ்நிலையில் இருக்கிறது தங்கம் முன்னிலை வகிக்குது.
ம்.
அதனால் தங்கத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலான்றது என்னுடைய கருத்து.
சார், இந்த இப்போ ஒரு சவரன் 82,000 கடந்து இருக்குது. இது 1 லட்சத்தை எட்டுமா சார்?
கண்டிப்பாக இந்த வருட கடைசியில், அதாவது 31 டிசம்பர் 2025க்குள்ளேயே பார்த்தோம்னா ஒரு சவரன் 1 லட்ச ரூபான்ற இலக்கை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். ஓகே. கிராம் எவ்வளோ சார் உயரும்?
அப்போ 12,500 ரூபா ஒரு கிராம்.
ஒரு மாசத்துக்கு நம்ம 1000 ரூபாய்க்கு சீட்டு போட்டோம்னா 7ல ஒரே ஒரு கிராம் தான் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக அவ்வளோதான் போகும்.
ஓகே சார், நன்றி சார். நிறைய நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
நன்றி. Thank you.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் 8 லட்சம் தான். Sribaby blue J Coimbatore.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.